பழனியில் வான்மார்ட் இயற்கை அங்காடி திறப்பு விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி ரயில்வே சாலையில் வான்மார்ட் இயற்கை அங்காடி திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் பழனி மாவட்ட அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாவட்ட தலைவர் ஜே பி சரவணன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேலும் இந்நிகழ்வில் கந்தவிலாஸ் பாஸ்கரன், வள்ளுவர் தியேட்டர் செந்தில்குமார், நம்பிக்கை சிறகுகள் அறக்கட்டளையின் மாநில தலைவர் ரமேஷ் மாரிமுத்து, ஆறுமுகம், அம்பாள் ராம்குமார், மடத்துக்குளம் சக்திவேல், யோகா சோமசுந்தரம், மானூர் காளிமுத்து, தண்டபாணி மற்றும் நம்பிக்கை சிறகுகள் அறக்கட்டளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள், மகளிர் அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்நிறுவனத்தில் பாரம்பரியத்தை போற்றும் விதமாக மரச்செக்கு எண்ணெய், பாரம்பரிய அரிசி வகைகள், பருப்பு வகைகள், தானிய வகைகள் ஆகியவை விற்பனைக்கு வைத்துள்ளனர். மேலும் மனித உடலை பாதுகாக்கும் வகையில் பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பாரம்பரிய உணவு பயிர் வகைகள் வான்மார்ட் இயற்கை அங்காடியில் விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளது.